ஓ, புதுசாக வந்து எடுத்திருக்கிற வாகனம் இதுதான். அண்ட் வந்து காரை வந்து கொடுத்தாச்சு, அதுக்கப்புறமா வந்து எடுத்திருக்கிற வாகனம் இது. ஆட்டோன்னு சொல்லலாம், நீங்கள் காருன்னு சொல்லலாம், பைக்குன்னு சொல்லலாம், இது எல்லாமே சேர்ந்த மாதிரி. ரிபேஸ் எல்லாம் வந்து கிடையாது நம்மளோட ஃபீல்டில் ஓடுற பைக்கில் வந்துட்டு. இதில் வந்து ரிபேஸ் கூட இருக்குது. அண்ட் வந்துட்டு கீழெல்லாம் வந்துட்டு கைக்குள்ள டூச் தான் வந்துட்டு முன்னாடி வந்து இருக்கிற மாதிரி பின்னாடியும் வந்துட்டு அதே மாதிரி ரெண்டு கூலர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதான் வந்துட்டு மேலே டோரை வந்துட்டு ஓப்பன் பண்ணி விடலாம். அதே மாதிரி எல்இடி வால் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக் வாகனம் அப்படிங்கிறது வந்துட்டு தான் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். இப்படியான பைக்ஸை வந்துட்டு கேர்ள்ஸ் வந்து விரும்புவாங்க. இப்படி சொல்ல போனால் வந்துட்டு அஸ்கு அஸ்கு ஏமோ ஏமோ பாட்டில் போகிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு இருக்கலாம்.
தேவைப்பட்ட கலர்ஸ் எடுக்கலாம், தேவைப்பட்ட டிசைனிங் பைக் இருக்குது, அது ஒரு டிசைன்.
ஓகே, இப்போ ஸ்டார்ட் எடுக்கிறது வந்து எப்படி ஸ்டார்ட்ல தான் இருக்கா? அப்போ இப்படி தான் ஓடுமா? சவுண்ட் வரல. வெகனருக்கு வந்து இப்படி தான் கொடுப்பாங்க வந்துட்டு ரிமோட் இது. ஸோ இப்படி தான் கீ இருக்கும். அண்டு இதுக்கு வந்து கூட இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஷாக்கிங்காக இருக்கும் நம்மளுக்கு. ஃபுல்லாக வந்துட்டு ஒரு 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 கார் ஓடக்கூடிய ஒரு ஃபீலாகவே வந்து இருக்கும். எலக்ட்ரானிக் பைக்கெல்லாம் வந்துட்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு மாடிஃபைட் பண்ணப்பட்ட பைக்ஸாக வந்து இங்கே இருக்குது. சார்ஜர் வந்து சம்டைம் வந்துட்டு பழுதாச்சுன்னு சொன்னால் மழை பெய்கிற டைம்லலாம் வந்துட்டு, இல்லைன்னு சொன்னால் வெயில் அடிக்கிற டைம்லேயும் சரி வந்துட்டு ஃபேமிலியோட வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக வந்து கார் தான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நார்மலாக இதை எடுத்துக்கொண்டாலே வந்துட்டு ஃபுல் யூஸாக இருக்கும். ஃபேமிலியாக போகிறதா இருந்தால் நம்ம இப்படியே வச்சு சீட்டோட அப்படியே ட்ராவல் பண்ணலாம். அப்படி ஃபேமிலி இல்லை நம்ம உள்ள வந்துட்டு லோடு ஏதாச்சும் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து இதை சீட்டை மடிச்சுட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம லோடுகளை ஏற்றிட்டு போகலாம். ஒரு கரண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம ட்ரிப்பில் வந்து கொடுக்குற மாதிரியே வந்துட்டு மெயின் இங்கே தான் ஆஃப் ஒன் இருக்குது. அண்ட் வந்து காருக்கு வந்துட்டு நம்ம சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் வந்துட்டு இன்சைடு வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் இது மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு பைக் சிஸ்டமாக இருக்கும். காருக்குள்ளே என்னென்ன சிஸ்டம் இருக்குமோ அதே அளவுக்கான சிஸ்டங்கள் வந்து அதில் இருக்குது. பெட்ரோலே நம்பி வந்துட்டு தினமும் வந்துட்டு வாகனங்களில் ஓட்டி வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு சொல்யூஷனாக இருக்கும். Right, welcome to RJ with KJ. Right, okay. இப்போ நம்ம புதுசாக வந்து எடுத்திருக்கிற வாகனம் இதுதான். அண்ட் வந்து காரை வந்து கொடுத்தாச்சு, அதுக்கப்புறமா வந்து எடுத்திருக்கிற வாகனம் இது. என்ன திடீர் திடீர்னு வாகனத்தை மாத்திரம் அப்படி சொல்லி பார்ப்பீங்க. காலம் மாற மாற காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் வந்து மாறிக்கொண்டே போகணும். ஸோ அதனால தான் இப்போ இலங்கையில் ரீசெண்டாக வந்து ரீச் ஆகிருக்கிற ஆட்டோன்னு சொல்லலாம், நீங்கள் காருன்னு சொல்லலாம், பைக்குன்னு சொல்லலாம், இது எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு மாடிஃபைட் பண்ணப்பட்ட ஒரு வாகனம் இது. ஸோ வந்து இந்த வாகனம் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் களுவாஞ்சியில் வந்து இருக்குது. அண்ட் வந்து நிறைய எலக்ட்ரானிக்ஸ் வாகனங்கள் வந்து இறங்குறக்கையில் வந்துட்டு இது வந்து முக்கியமான ஒன்றா வந்து இருக்குது. ஸோ இன்னொன்று சொல்லிக்கொள்ளணும், நான் இந்த வாகனத்தை பற்றி நிறைய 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 விஷயங்கள் வந்து சொல்கிறதுக்கு இருக்குது. அண்ட் வந்துட்டு இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் வந்துட்டு முன்னுக்கு நிறைய வாகனங்கள் இருக்குன்னு சொன்னாலே அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இப்போ எலக்ட்ரானிக்ஸாக தான் வந்து இருக்குது. என்ன சொன்னால் இப்போ ஃபீல்டில் வந்து ஓடுற வாகனம் அதிகம் வந்துட்டு இல்லாமல் போயிடுச்சு. இனி அடுத்த வரப்போகிற கார்கள் எல்லாமே வந்துட்டு எலக்ட்ரானிக்ஸ் தான் வரப்போகுது. அண்ட் வந்துட்டு இப்போதைக்கு நிறைய பைக்கெலாம் வந்து ரீச் ஆகிருக்கிறது கூட வந்துட்டு பைக் தான் வந்து இப்போ ரீசெண்டாக ஸ்ரீலங்காவில் கூட வந்து ரீச் ஆயிருக்கு. அண்ட் வந்துட்டு இதை பற்றின நான் பல டீட்டெயில் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஆரம்பத்துக்கே வந்து காட்டுறேன். இது பேட்டரியில் ஓடக்கூடிய ஒன்றுன்னு சொன்னதால் முன்னுக்கு டிரைவிங் பண்ணுறவங்களோட சீட்டு கீழே வந்துட்டு பேட்டரி வைப்பாங்க. ஆனால் பேட்டரி வந்துட்டு இப்போ வைக்காமல் விட்டுருக்காங்க. ரீசன் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓனர்கிட்ட கொடுக்குறப்போ வந்துட்டு பேட்டரி வந்து வைப்பாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பேட்டரி வைக்கல. என்ன சொன்னால் இப்போ லீஸ் போட போகிறீங்களா சரி, இல்லைன்னு சொன்னால் ஃபுல் பேமெண்ட்லேயே காட்டி நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னாலும் சரி, அப்போ தான் வந்துட்டு அதுக்கு பேட்டரி வச்சுட்டு அவங்கள வந்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நம்ம காருக்குள்ளே என்னென்ன சிஸ்டம் இருக்குமோ அதே அளவுக்கான சிஸ்டங்கள் வந்து அதில் இருக்குது. ஸ்பீக்கராக இருக்கட்டும், அண்ட் அதே மாதிரி வந்துட்டு டிஸ்பிளேயாக இருக்கட்டும். ஒரு ஸ்கூட்டர் பைக் வந்து நீங்கள் நார்மலாக எப்படி ஓடுவீங்களோ அதே மாதிரி வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா டிரைவிங் அண்ட் ரிவேர்ஸ் இது ரெண்டுத்துக்குமே வந்து கைக்குள்ளே தானே வந்து டூச் தான், டூச் மூலம் தான் வந்துட்டு நம்ம ஓடக்கூடியதாக இருக்கும். இது வந்து டிரைவிங் அண்ட் வந்துட்டு இது ரிவேர்ஸ் போகிறது வந்து ஓகே. அண்ட் வந்து உள்ள இன்னொரு சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இதுக்குள்ள லொக் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த லொக்கை வந்துட்டு நம்ம செஞ்சுட்டு இதை ஓப்பன் பண்ணலாம். இது வழியாக வந்துட்டு காற்று வரும். அண்ட் அதோட சேர்த்து ரெண்டு சைடுக்கு வந்துட்டு ஹோல்டர் கொடுத்துருக்காங்க, இன்னும் கொஞ்சம் ஹோலாக இருக்கிறதுக்கு. அண்ட் அதே மாதிரி எல்இடி பல்ப் ஒன்று வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக். அண்ட் வந்துட்டு நீங்கள் டோரை வந்துட்டு இப்படியே பதிச்சு கொள்ளலாம், அதே மாதிரி அப்படியே ஏற்றி கொள்ளலாம். கார் சிஸ்டம் தான். அண்ட் வந்து காருக்கு வந்துட்டு நம்ம சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் வந்துட்டு பின் சைடு வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் இது மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு பைக் சிஸ்டமாக இருக்கும். அண்ட் அதை தாண்டி மற்ற இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட கார் தான் வந்துட்டு. கீ வந்து இப்போ நம்ம கையில் கீ இருக்குது. ஸோ 3 கீயோட வந்து இந்த வாகனத்தை வந்து கையில் ஒப்படைப்பாங்க. அவன் வந்துட்டு பட்டன் பூச் கூட லொக் அண்ட் அன்லாக் கூட வந்துட்டு ரிமோட் சிஸ்டம் உங்களுக்கு கிட்டத்தட்ட இது கார்டு சிஸ்டம் அப்படியே ஃபுல்லாக. ஓகே, அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே இந்த சீட் கூட வந்துட்டு இதை வந்து இப்படி மடிக்கலாம், சரிங்களா? இந்த சீட்டை அப்படியே மடிச்சுட்டு அண்ட் இதை வந்து இப்படி செஞ்சுட்டு பின்னுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் அதாவது ஃபெமிலியாக போகிறதா இருந்தால் நம்ம இப்படியே வச்சு சீட்டோட அப்படியே ட்ராவல் பண்ணலாம். அப்படி ஃபேமிலி இல்லை நம்ம உள்ளே வந்துட்டு லோடு ஏதாச்சும் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து இதை சீட்டை மடிச்சுட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம லோடுகளை ஏற்றிட்டு போகலாம். ஸோ எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி இதை வந்துட்டு மாடிஃபைட் பண்ணியிருக்காங்க. ஸோ முன்னாடி வந்து இருக்கிற மாதிரி பின்னாடி வந்துட்டு அதே மாதிரி 2 கூலர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை வந்துட்டு மேலே டோரை வந்துட்டு ஓப்பன் பண்ணி விடலாம். அதே மாதிரி எல்இடி வால் பண்ணி கொடுத்துருக்காங்க. காருக்கு வந்துட்டு லொக்கெல்லாம் வந்துட்டு நம்ம எப்படி அன்லாக் பண்ணி வெளியில் வருவோமோ ஸோ அதே சிஸ்டம் வந்து இதுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எக்ஸ்ட்ரா டயர் வந்து வைக்கலாம் இதுக்குள்ளே. ஸோ பல்பு சிக்னல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி அண்ட் சிக்னல் லைட்லேருந்து எல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட எவ்வளோ என்ன எந்த அளவுக்கான வெயிட்டுகளை வந்து அதிகம் தாங்கக்கூடிய ஸ்டீல் வந்து அது. ஸோ லொக் வந்துட்டு இதை லொக் பண்ணிவிட்டு இதோட ஸோ இதுக்கு கீழே தானே வந்துட்டு அதோட மோட்டர்ஸ் இது எல்லாமே இருக்குது. ஓகே, தண்ணி பட்டா ஏதாச்சும் பிரச்சனை படுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அப்படிலாம் கிடையாது. அதோட ஸ்டீல் வந்து அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை டோரை சீட்டை வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டோம்னா அவ்வளோதான். ஸோ நார்மலாக ஒரு ஃபேமிலிக்கு வந்துட்டு நம்ம இப்போ ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்துட்டு, அதுவும் மழை பெய்கிற டைம்லலாம் வந்துட்டு, இல்லைன்னு சொன்னால் வெயில் அடிக்கிற டைம்லேயும் சரி வந்துட்டு ஃபேமிலியோட வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக வந்து கார் தான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நார்மலாக இதை எடுத்துக்கொண்டாலே வந்துட்டு ஃபுல் யூஸாக இருக்கும். ஆனால் வந்துட்டு முக்கியமான ஸ்பெஷலே வந்துட்டு இது வந்துட்டு பேட்டரி, அதாவது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரானிக் வாகனம் அப்படிங்கிறது வந்துட்டு தான் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். நான் கூட ஃபெஸ்ட்டுக்கு வந்தப்போ இந்த வாகனத்தை வந்து கேட்கும்போது பெட்ரோலாக தான் இருக்கும்னு நினச்சேன்னா, அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் வந்துட்டு இது வந்துட்டு பேட்டரியில் ஓடக்கூடியது அப்படின்னு சொல்லி. ஸோ வந்துட்டு இது எந்த அளவுக்கு வந்துட்டு மைலேஜ் வந்து கொடுத்து, அதாவது எப்படி சொல்கிறேன், எவ்வளோ டைம் வந்து சார்ஜ் பண்ணி எவ்வளோ தூரம் வந்து நம்ம ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஓனர் கூட வந்துட்டு பேசலாம். அண்ட் அதே மாதிரி அந்த ஷாப்பில் அப்படியே வந்துட்டு எலக்ட்ரானிக் பைக்ஸும் இருக்குது. பைக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து எலக்ட்ரானிக் பைக் தான் வந்துட்டு. ஆனால் சிஸ்டங்கள் எல்லாமே வந்து வேறு. அதாவது நம்ம ஃபியூலில் வந்து ஓடுற அந்த மோட்டார் பைக்குக்கும் இதுக்கும் வந்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன சொன்னால் நம்ம ரிபேஸ் எல்லாம் வந்து கிடையாது. நம்மளோட ஃபீல்டில் ஓடுற பைக்கில் வந்துட்டு இதில் வந்து ரிபேஸ் கூட இருக்குது. அண்ட் வந்துட்டு கியர்லாம் வந்துட்டு கைக்குள்ள டூச் தான் வந்துட்டு அது 1 2 3 சொல்லி 3 வரைக்குமான கியர்கள் வந்துருக்கு. அண்ட் அதே மாதிரி பார்க் லைட் கூட இதில் இருக்குது. அண்ட் இதோட ரிமோட் சிஸ்டம், அதாவது இப்போ கீயை வந்துட்டு நம்ம ரிமோட் மூலம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறது தான் வந்துட்டு. ஸோ லாக் பண்ணிட்டு போனோம் அப்படி சொன்னால் யாருமே வந்துட்டு அந்த பைக்கை வந்துட்டு தொட்டாங்க அப்படி சொன்னால் அலாரம் அடிக்கும். அதாவது காரில் மற்ற மற்ற வாகனங்களை நம்ம இப்போ எப்படி வந்துட்டு அலாரம் சிஸ்டம் வந்து செட் பண்ணி வைக்கிறோமோ, ஸோ அதே மாதிரி இந்த பைக்கோட வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு அவங்க அதை வந்துட்டு மாடிஃபைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்துட்டு ஃபியூலில் ஓடுற பைக்ஸ்னு சொன்னால் இங்கே இருக்கிறது வந்து இப்போ இது மட்டும்தான். எல்லாமே வந்து இங்கே இருக்கிற எல்லா வாகனமுமே வந்துட்டு முழுக்க முழுக்க இந்தியன்ஸோட பைக் தான் வந்து. ஸோ இப்போ கேர்ள்ஸ் அதிகம் வந்து ஓடக்கூடிய பைக்கெலாம் வந்துட்டு ஸ்கூட்டர் தான். அண்ட் ஸ்கூட்டரில் வந்துட்டு இந்த எலக்ட்ரானிக் பைக்கெல்லாம் வந்துட்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு மாடிஃபைட் பண்ணப்பட்ட பைக்ஸாக வந்து இங்கே இருக்குது. ஆனால் வந்துட்டு அதிகம் வந்துட்டு இப்படியான பைக்ஸை வந்துட்டு கேர்ள்ஸ் வந்து விரும்புவாங்க. இப்படி சொல்லப்போனால் வந்துட்டு அஸ்கு அஸ்கு ஏமோ ஏமோ பாட்டில் போகிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டுருக்கலாம். ஆனால் இந்த பைக்ஸெல்லாம் நான் நினச்சேன் நான் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஃபீல் ஓடக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுவும் கூட வந்துட்டு எல்லாமே வெட்டரி தான். அண்ட் வந்துட்டு லைட்டெல்லாம் வந்துட்டு எல்இடி லைட் தான் கொடுத்துருப்பாங்க இதுக்கு வந்துட்டு. அண்ட் வந்துட்டு அந்த சைடில் பெரிய பெரிய வாகனங்கள்லாம் இருக்கும், அதுவும் விற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. அப்படி கிடையாது. இவங்க நடத்திட்டு இருக்கிறது வந்து ஒரு ட்ரெண்டை கார், அதாவது நதி ட்ரெண்டை கார் அப்படிங்கிறது வந்து. ஸோ வந்து இந்த ட்ரெண்டை காரில் வந்துட்டு இதெல்லாம் வந்து ட்ரெண்டு கொடுக்குறது, அதாவது KTH and வந்துட்டு இந்த பெகனர் இது எல்லாமே வந்துட்டு ட்ரெண்டு கொடுக்குறது தான். ஸோ முன்னாடி வந்து நாங்களும் இங்கே வாகனங்களை வந்து ட்ரெண்டுக்கு எடுத்திருக்கோம். அந்த ட்ரெண்டை தாண்டி வந்து அதுக்கப்புறமா தான் வந்துட்டு அவங்க வாகனங்கள் வந்து சேல்ஸ் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்துட்டு இந்த எலக்ட்ரானிக்ஸ் வாகனங்கள் தான் அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. அதோட சேர்த்து இப்போ இந்த ஃபியூல் வாகனங்களும் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் வந்து நான் முன்னாடியே காட்டிருந்தேன் இந்த இதில் வந்துட்டு கீ வந்து 3 கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. இந்த 3 கீயுமே வந்துட்டு மற்ற மற்ற பார்ட்ஸ்களுக்கு வந்து, ஆனால் இதுக்கு வந்துட்டு கீ வந்துட்டு இந்த ரிமோட் கீ தான் வந்துட்டு.
ஸோ இதுக்குள்ளே தான் இருக்குது. வெகனருக்கு வந்து இப்படி தான் கொடுப்பாங்க வந்துட்டு ரிமோட் இது. ஸோ இப்படி தான் கீ இருக்கும். அண்டு இதுக்கு வந்து கூட இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஷாக்கிங்காக இருக்கும் நம்மளுக்கு. ஃபுல்லாக வந்துட்டு ஒரு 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 கார் ஓடக்கூடிய ஒரு ஃபீலாகவே வந்து இருக்கும். இதை இப்படி சொல்கிறத விட இதை ஓட்டி பார்க்குறது இன்னும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே ஒரே ஒரு கலர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. கலர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ 2 டேஸுக்கு முன்னாடி சொன்னீங்கனாலே வந்துட்டு உங்களுக்கு விரும்பின கலரில் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஆர்டர் பண்ணி எடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் அடித்து பார்க்கலாம். எல்லாமே வந்து ஸ்டீல் தான், அதாவது என்ன சொல்கிறது, பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணலை, எல்லாமே வந்து ஸ்டீல் பண்ணது தான் வந்துட்டு. ஓகே, அண்ட் இவ்வளோ பேசுகிறமே வந்து இந்த ஷொப் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நதி ரெண்டர் கார். இது வந்து களுவாஞ்சிக்குடியில் தான் வந்துட்டு களுவாஞ்சிக்குடி மெயின் ரோடு, அதாவது களுவாஞ்சிக்குடி டு கழுதாவில் போகிற ரோட்டில் தான் வந்துருக்குது. களுவாஞ்சிக்குடி கண்ணகியம்மன் கோயில் ரோட்டுக்கு முன்னால் நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே வந்து தெரியும். ஸோ வந்து உள்ள இன்னொரு பைக்கை வந்துட்டு நான் உங்களுக்கு டெமோ சாம்பிளுக்காக வேண்டி நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு எலக்ட்ரானிக் பைக்கை வந்து உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். அதை வந்து பாருங்கள். ரைட், கீ நம்மளோட கையில் இப்போ தான் வந்திருக்கு. அண்ட் வந்து நான் லொக் பண்ணிட்டேன், இப்போ அன்லாக் பண்ணிட்டு லொக் பண்ணிட்டேன். கீ என்னட்டு இருந்து நான் கை வச்சேன்னு சொன்னால் அலாரம் இல்லை. இப்போ லொக் பண்ணிவிட்டு நான் இங்கே கீயை வச்சுட்டு இப்போ இங்கே தொட்டா இங்கே அடிக்குது. ஸோ வந்து நல்லபடியாக நான் வந்து இதை வந்துட்டு மோடிஃபைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதோடு சேர்த்து நான் சொன்ன மாதிரி வந்துட்டு கீ ஆன் பண்ணி உங்களுக்கு லைட்ஸ் எல்லாமே வந்து நான் இப்போ காண்பிக்கிறேன். புதுசாக அந்த பைக்கை வந்து பார்த்த உடனே நம்மளுக்கு சிஸ்டம்லாம் வந்து விளங்காத மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இங்கே கேட்ட உடனே வந்து எல்லாமே வந்து நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ரைட், நான் வந்து கோன் ரெண்டு சைட்டா? ஓகே, ஸோ வந்து கோன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மற்ற ஃபியூல் பைக்கில் வந்துட்டு நம்ம எப்படி வந்து ஸ்டார்ட் எடுப்போமோ ஒரு சைடு வந்துட்டு ஸ்டார்ட் இருக்கும், இன்னொரு சைடு வந்து ஹார்ன் இருக்கும். ஆனால் இங்கே ரெண்டு சைடுமே ஹார்ன் தான். இப்போ ஸ்டார்ட் எடுக்கிறது வந்து எப்படி ஸ்டார்ட்ல தான் இருக்கா? அப்போ இப்படி தான் ஓடுமா? சவுண்ட் வரல? ஆ
இது பார்க்கிங் வச்சிருக்கீங்க. இல்லை, ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ரெடி என்று காட்டும்.
ஓகே,
ரெடி என்று சொன்னால் நீங்கள் எக்ஸலரேட்டர் கொடுத்து மூவ் பண்ண வேண்டியது.
அப்படியா? சவுண்ட்ஸு அப்படி ஒன்று சவுண்டும் வராது என்ன?
சவுண்ட் வராது, ஒன்றும் சவுண்ட் ஒன்றும் வராது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடி என்று வந்து சொன்னால் ஸோ பைக் ரெடி.
அப்போ
நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணி போட்டு எக்ஸலரேட்டர் கொடுத்தீங்கன்னா ரன் ஆகும்.
ரெடி, ஓகே. ஹேண்ட் பிரேக் இதுக்குள்ளேயே கொடுத்துருக்கு.
இந்த ஹேண்ட் பிரேக் இது பாருங்க.
இந்த தெரியுது ஹேண்ட்பேக்.
ரைட், இங்கே இருக்குண்ணே. அப்போ அதை ரிமூவ் பண்ணுறது
விட்டுட்டா ரிமூவ் ஆயிடும்.
டிஸ்போ ஓகே. திரும்ப திரும்ப கொடுக்க இப்படி கொடுத்துட்டு பார்க் வைக்கணுமா? அப்படியா?
இல்லை இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும்.
இப்போ பார்க் ரிலீஸ் ஆகிட்டுது.
இப்போ ஓகே, இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு.
ஓகே,
அப்போ இது வந்து இப்போ வந்து ரெடி டு டிரைவ். இது வந்து பார்க்கிங்.
ரைட், ஓகே
இப்போ பார்க்கிங்கில் இருக்கு.
ஓகே, பார்க்கிங்.
பி இருந்தால் பார்க்கிங்.
ஓகே, பார்க்கிங் என்ன? அப்போ டிரைவிங்கு டீ காட்டும், டிரைவிங் காட்டும்.
இல்லை இல்லை, கிலோமீட்டர் காட்டும்.
ஓகே, ரெடி. கிலோமீட்டர் காட்டும். ரெடி காட்டிட்டு ஓகே, ஹேண்ட்
இப்போ இதை ரிலீஸ் பண்ணோம்னு சொன்னால்
ரைட்
அந்த மீட்டர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்.
மீட்டர் காட்டும். வேணாம். okay, Ready, right.
Ready to drive.
And வந்துட்டு இது best, second, third மூணு வரைக்குமே வந்துருக்குது.
Second, third gear, மூணு கியர். இது வந்து சிக்னல்.
ஸோ லைட் ஒன் சிக்னல், நீங்கள் சிக்னல் மட்டும் கலராக பார்க்கலாம் நினைக்கிறேன். லைட் ஒன் லைட் தானே இதுக்கு? ஏன்னா
ஓ, இது வந்து அதர் சைடு சிக்னல்.
ரைட்,
இது வந்து ஹெட்லைட்.
ஓகே. ஸோ லைட் வந்துட்டு எல்இடி தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஓ, இது வந்து ஹெட்லைட்.
ஓகே, அண்ட் டிஸ்பிளே வந்துட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அண்ட் பார்த்து இப்போ மழை டைமில் வந்துட்டு இந்த வாகனம் ஓடுறதுல எந்த பிரச்சனையும் கிடையாதா?
நோ ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு இதுவுமே இல்லை.
ஏன்டா இதுக்கு வந்து என்ஜின் இல்லை, கார்பரேட் இல்லை, ஒன்றும்
என்ன பயப்படுவாங்க நிறைய பேர் வந்து. என்ன சொன்னால் பேட்டரி அப்படின்னு சொல்லும்போது, பேட்டரின்னு சொல்லும்போது வந்து இப்போ மழைன்னு சொன்னால் வந்துட்டு பேட்டரி மழையில் பட்டுச்சுன்னு சொன்னால் பிரச்சனை அப்படி இப்படிலாம் சொல்லி
ஃபில் பண்ணல.
இது
யோசிப்பாங்க.
பேட்டரி ஃபுல்லாக சீல் ஆகிடுது.
வந்து ஆக்சுவலி ஹைப்ரிட் பேட்டரி.
ஓகே,
இது வந்து ஹைப்ரிட் வெஹிக்கிளுக்கு வர வச்சு தான் இருக்கும் வந்திருக்கு.
ஆஹா,
நம்ம ஓவர் மலைக்கில் போகணும்னா ஃபீஸ் போகும்.
அப்படியா?
ஓவர் இப்போ ட்ரைனிங், ஓவர் தண்ணிக்குள்ள ஓடணும்னா நம்மளுக்கு ஃபீஸ் போகும்.
ஃபீஸ் போகும்.
ஃபீஸ் கட்டி மாற்றிட்டு போட்டோம். அதை ஒரு ட்ரை பண்ணி எடுத்தா சரி.
ட்ரை பண்ணாலும் சரி. ஆனால் வந்துட்டு இதை பற்றி இப்போ சர்வீஸுக்கெல்லாம் வந்து கொடுக்குறேன்னு சொன்னால் இதை வந்து எங்கே சர்வீஸ் கொடுக்கணும்?
உங்களுக்கு ரெண்டு சர்வீஸ் தருவோம்.
ஆஹா, ம்
மட்டக்களப்பையும் சர்வீஸ் பண்ணலாம், கல்முனையிலையும் சர்வீஸ் பண்ணலாம், புலனறுவையிலும் சர்வீஸ் பண்ணலாம், கொழும்புல சர்வீஸ் பண்ணலாம்.
ம்
சூன் மேபி ஜனவரியில் கணவனுக்கு சர்வீஸ் சென்டர் வரும்.
சர்வீஸ் சென்டர். அப்போ ரெண்டு சர்வீஸ் வந்துட்டு ஃப்ரீ சர்வீஸ் கொடுப்பீங்க.
ஃப்ரீ சர்வீஸ் சென்டர்.
அதுக்கு பிறகு தான் நம்ம பண்ண வேண்டியிருக்கும்.
அதுக்கு
ஆனால் வந்துட்டு சர்வீஸ்னு சொன்னால் அதில் அப்படி என்ன இருக்குது பண்ணுறதுக்கு?
சரி, இன்ஜின் ஆயில் மாற்றணும்.
ஓகே,
மற்றது சும்மா பில் செட்டெல்லாம் கலட்டி ஒரு சர்வீஸ் பண்ணி கிரிஸ் வச்சு செய்யணும்.
க்ரீஸ் வச்சு அப்படி செய்யணும். நார்மல் பிரச்சனை தான். அப்போ நார்மல் ஏதாச்சும் பைக் பிரச்சனைன்னு சொன்னால் வந்துட்டு நம்ம ஒரு எலக்ட்ரானிக் ஆளை வந்து பிடிச்சிட்டு அதை மட்டும் பார்த்தாச்சு. மற்ற கார்பரேட்டர் பிரச்சனை அப்படி இப்படி எதுவுமே கிடையாது. அதாவது ஃபீல் பைக்கில் இருக்கிற மாதிரி. ஆனால் வந்துட்டு சீட்டை இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாடி வந்து நான் சொல்லணும் வந்துட்டு மொபைல் சார்ஜ் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம இதில் வந்து மொபைல் சார்ஜ் பண்ணி கொள்ளலாம். பண்ணிவிட்டு நம்ம மொபைலை இதுக்குள்ளே வந்து வச்சுக்கொள்ளலாம். சொன்னால் இப்போ ரீசெண்டாக வர எல்லா பைக்ஸுக்குமே வந்துட்டு சார்ஜிங் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் அதே மாதிரி இதுக்கும் இருக்குது. ஸோ இந்த பைக்கோட சார்ஜர் வந்து இங்கே இருக்குது. ஸோ மழை பெய்கிற டைம் வந்துட்டு தண்ணி எதுவுமே படாத அளவுக்கு வந்துட்டு ஸ்டீல் தான் இதுவும் வந்து. ஆனால் அதோட சார்ஜர் வந்து இதுக்குள்ளே இருக்குது, நான் காண்பிக்கிறேன். டிக்கியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக ஒரு பைக்கு கொடுக்குற மாதிரி தான் வந்து டிக்கி கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து வீட்டில் வந்துட்டு ஒரு கரண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம ட்ரிப்பில் வந்து கொடுக்குற மாதிரியே வந்துட்டு மெயின் இங்கே தான் ஆஃப் ஒன் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே அப்படியே வந்து கீழே தான் வந்து பேட்டரி இருக்குது. ஸோ பேட்டரி ரொம்ப பாதுகாப்பு. இப்போ சம்டைம் வந்து நம்ம எங்கேயாச்சும் வச்சோம் அப்படின்னு சொன்னால் யாராச்சும் பேட்டரி திருடி போனாங்கன்னா சரி போல இருக்குது. அப்படி இல்லையா?
லொக் பண்ணி போடுறோம். இந்த லொக் இருக்கு, ஒரு மாதிரி லொக் இருக்கு.
இந்த லொக் பண்ணால் வந்து கீழெல்லாம் எடுக்கல அது ஏன்னா.
எல்லாம் லொக் பண்ணணும்.
ஓகே, ஃபோன் லாக் ஆயிரும்.
லொக் பண்ணால்
அண்ட் வந்துட்டு அதுக்காக தான் நம்மளுக்கு சேஃப்டி அலாரம் கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட தூரத்தில் இருந்து சொன்னால் பைக்கில் வந்து யாராச்சும் கை வச்சாங்கன்னு சொன்னால் வந்து அலற அடிக்கும். ஆனால் வந்து சார்ஜர் வந்து இதுதான். மேபி வந்து இந்த சார்ஜர் வந்து சம்டைம் வந்துட்டு பழுதாச்சுன்னு சொன்னால்
சார்ஜர் பழுதாக்குன்னா நம்ம வாங்கணும்.
சார்ஜர் எக்ஸ்ட்ரா வேண்டலாமா நீங்களா?
அது எங்களை ஃபோல்டரில் நாங்கள் தருவோம். இதில் போடலாம், இதில் எல்லாம் போடலாம்.
ஆ ஆ ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. ஸோ வந்து இது சார்ஜர் வந்து பழுதானா இன்னொரு சார்ஜர் வந்து எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனையே இல்லை.
எடுத்துக்கொள்ளலாம். எங்கள்கிட்ட இருக்குது, சார்ஜர் இருக்குது, தேவைப்பட்ட சார்ஜர் இருக்குது,
சார்ஜர் இருக்குது என்ன? ஓகே, அங்கே சார்ஜர் இருக்குது, எக்ஸ்ட்ரா சார்ஜர்.
தேவைப்பட்ட சார்ஜர் இருக்குது.
ஸோ வந்து பைக்குக்கு சார்ஜர் பழுதானா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டியதெல்லாம் கிடையாது.
யோசிக்கல உங்களுக்கு ஒன் டைமில் சார்ஜ் தரும். பற்றி எல்லாம்
ஓகே ஓகே, இப்போ இதில் சார்ஜர் பற்றி நீங்கள் சொல்லுங்கள், எந்த அளவு எப்படி வந்து யூஸ் பண்ணணும்? ஃபஸ்ட்டுக்கு வந்து வேண்டினாங்கன்னு சொன்னால் எப்படி யூஸ் பண்ணணும் இதெல்லாம்?
இந்த பைக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் 8 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணணும்.
ஓகே
8 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணால் நம்மளோட ஹைப்ரிட் பேட்டரி ஃபுல் சார்ஜ் ஆகும்.
ஓகே
ஸோ நெக்ஸ்ட் டே நீங்கள் இப்போ ரைவிங் பண்ணால் 80 to 100 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே சார்ஜ் பண்ண பேட்டரி ஓடும்.
ம் ஓகே ஓடும்.
அப்புறம் நீங்கள் ரியர் சார்ஜ் வந்து 2 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணால் திரும்ப ஃபுல் ஆகும்.
ஆனால் ஃபஸ்ட்டாக வேண்டுறப்ப மட்டும் தான் 8 ஹவர்ஸ் வந்துட்டு சார்ஜ் பண்ணணும்.
8 ஹவர்ஸ் யூஸ் பண்ணணும். அப்போ செகண்ட் சார்ஜ் வந்து நீங்கள் 2 ஹவர்ஸ் போட்டால் போதும்.
ஓகே.
நீங்கள் ஈவன் சார்ஜை போடுறது மறந்தாலும் அது ஓட்டோ ஆஃப் ஆகும், ஓட்டோ சார்ஜ்.
ம் ஆ அது Okay right. And அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, இப்போ இங்கேருந்து எப்போ நம்ம போகிறதா இருந்தால் வந்துட்டு நம்ம ரெண்டு இடத்துல நின்று போக வேண்டியிருக்கும், ரெண்டு இடத்துல சார்ஜ் பண்ணி, அதாவது நம்ம ஃபீல் அடிக்கிறத தாண்டி வந்து தெரிஞ்சவங்களோட வீட்டை போய் 2 ஹவர்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டுது அங்கே வந்து சார்ஜ் பண்ணிட்டு போக வேண்டியிருக்கும். ஆனால் எக்ஸ்ட்ரா இன்னொரு பேட்டரி இருக்கும்னு சொன்னால் வந்துட்டு பேட்டரியை மாற்றி எடுத்துகிட்டு போகலாம், அந்த சார்ஜ் பண்ணி எடுத்துகிட்டு அப்படி பண்ணலாம் வந்துட்டு அந்த ஒரு வழிமுறை இருக்குது.
பேட்டரி மாற்றி போடலாம். எஸ், அதை பற்றி நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஈவன் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம், எக்ஸ்ட்ரா வாங்கிக்கொள்ளலாம்.
நாங்கள் வேண்டி எடுக்கணும், எக்ஸ்ட்ரா வண்டி எடுக்கணும். ஸோ அப்போ அந்த ஒரு சொல்யூஷன் இருக்குது இதுக்கு. ஓகே, ஸோ இவ்வளோ தான் வந்துட்டு இந்த பைக்கோட இது வந்துட்டு நீங்கள் வந்து பெருசாக வந்து யோசிக்கவே தேவையில்ல.
பட் உங்களுக்கு இதில் தேவைப்பட்ட கலர்ஸ் எடுக்கலாம்,
கலர்ஸ் வந்து எந்த கலர்ஸும் எடுக்கலாம்.
தேவைப்பட்ட கலர்ஸ் எடுக்கலாம், தேவைப்பட்ட டிசைனிங் பைக் இருக்குது.
ஓகே, ஆமாம்
அது ஒரு டிசைன், நான் இங்கே ஒரு டிசைன், இப்போ வெளியே ரியோ பைக்குன்னு சொல்லி 3-4 டிசைனிங் இருக்குது.
இருக்குது.
எல்லாம் அதே விலை தான்,
இப்போ எல்லாமே வந்து இந்தியன்ஸோட பைக் தான் இது வந்து இந்தியன் தான், இந்தியன்ஸ் தான் வரும்.
எல்லாம் இந்தியன் பைக். புக்குள்ள கூட உங்களுக்கு இந்தியன்ஸ் தான் வரும், made in India.
Made in இந்தியான்னு சொல்லி. ஸோ இப்போ லீசிக்கை பற்றி சொல்லுங்கள். இப்போ அந்த அந்த ஆட்டோ இது வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ முடியும், இது வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த மாதிரி முடியும், ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ, லீசிங் எவ்வளோ போடணும்?
ஆட்டோ ஆக்சுவலி ஃபுல் பேமெண்ட் 18,75,000 ரூபா.
ஓகே
சப்போஸ் நீங்கள் அதை லீஸ் போகிறோன்னு சொன்னால் ஒரு 500,000 கையில் கொடுத்துட்டு 500,000 மீன்ஸ் 5 lakhs மிச்சத்துக்கு நீங்கள் லீஸ் போடலாம்.
ஓகே ஆ
ஈவன் ஒரு எல்லோல்ஸில் போடலாம்.
ஓகே,
மற்றது பைக்குக்கு வந்து 4,65,000 ரூபா ஃபுல் கேஷ், 1,70,000 ரூபா கொடுத்து போட்டு மிச்சத்துக்கு நீங்கள் லீஸ் போடலாம்.
பைக்குக்கு ஃபுல் கேஷ் லீஸ் போடலாம். இதில் மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து எவ்வளோனா? ஓகே ஓகே, 18 போகும்.
80
ஸோ நார்மலாக வந்து நம்ம இந்த ஃபியூல் பைக்கை வந்துட்டு விரும்புறத விட இது ஓகேவாக இருக்கும் நம்மளுக்கு. அதாவது இப்போ எலக்ட்ரானிக்ஸ் தான் வந்து எல்லாமே வந்துட்டு இருக்குது. பைக்ஸ்ன்றதை தாண்டி வந்துட்டு இப்போ கார்ஸ் கூட வந்து இறங்க போது வந்து எலக்ட்ரானிக்ஸில் தான்.
ஸ்கூல் டீச்சர்ஸ், ஆஃபீஸர்ஸ், மற்ற கிளாஸுக்கு பொறுத்தளவுக்கெல்லாம் ரீசனபிளான பைக்.
ம் ஆமாம். ஓகே.
ஏன்னா பெட்ரோல் இல்லை, ஃபியூவல் இல்லை, வித் வெட்டிலே நம்ம சார்ஜ் பண்ணி ஓடிக்கலாம்.
இல்லை, பேட்டரியில் ஓடலாம். கொரோனா டைமில் வந்துட்டு ஃபியூலுக்கு தட்டுப்பாடு இருந்துச்சுல, அப்போ கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த வரைக்கும் அப்போ இருக்கிற ஒரு சொல்யூஷன் இருந்திருக்கும்.
இருந்தால் ஃபுல் இல்லை.
அதாவது ஃபியூலை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து இதை வேண்டிக் கொள்ளலாம். நார்மலாக வந்துட்டு இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு இது ஓகே, ஃபியூல் காசு வந்து இருக்காது, நீங்கள் வீட்டில் சார்ஜ் பண்ணுறது மட்டும் தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். தாராளமாக வந்து நீங்கள் அதை வந்து வேண்டிக் கொள்ளலாம். அண்ட் வந்துட்டு உங்களுக்கு நான் டிஸ்பிளேல வந்துட்டு உங்கள்கிட்ட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து காண்பிக்கிறேன். நீங்கள் இப்போ வந்து வேண்டணும் அப்படி சொன்னால் இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நான் இதை காண்பிக்கிறதுக்கான காரணமே வந்து மெயின் காரணமே இதுதான். ஸ்ரீலங்காவில் இனிமேல் வந்துட்டு ஃபியூலுக்கு வேலை இருக்குமா அப்படி சொல்லி வந்து எனக்கு தெரியாது. அதாவது பெட்ரோலே நம்பி வந்துட்டு தினமும் வந்துட்டு வாகனங்களில் ஓட்டி வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ வந்துட்டு பெட்ரோல் இல்லாமலும் வந்துட்டு நம்மளால் வந்துட்டு வேலைகளுக்கு போக முடியும். அதாவது நீங்கள் கொரோனா டைமில் பட்ட கஷ்டங்கள் வந்து இனி கட வேண்டிய அவசியங்கள் இருக்காது. ஸோ இங்கே வந்து இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த வாகனங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, நெக்ஸ்ட் டைம் இப்போ வேறு எலக்ட்ரானிக்ஸ் வாகனங்கள் வந்து இருக்கிறதா இருந்தால் என்ன இறக்குற ஐடியா இருக்குது உங்களுக்கு?
கண்டிப்பாக எங்களுக்கு அந்த ட்ரம் ட்ரக்
என்ன சொன்னால் ஓகே, அந்த பைக்லேயே வந்துட்டு ஓகே, இது கீபோர்டு, அதாவது பெட்டியோட வந்து கொடுக்குறது, கீப் பண்ணுறது.
அதாவது பைக்லேயே ட்ரம் ட்ரக் இருக்கிற மாதிரி. ஸோ பெட்ரோலை வந்து அதை கீப் பண்ணும், கீப் பண்ணி கொடுக்குறோம்.
ஈவன் அது வந்து எப்போ லான்ச் ஆகுங்க?
ஜனவரி ஃபஸ்ட் வீக்கு செகண்ட் வீக்கில் களுவாஞ்சிக்குடி வரும்.
இறங்கிடுச்சு. ஓகே, ஸோ வந்து இப்போதைக்கு நீங்கள் இங்கே இருக்கிற வந்துட்டு இந்த வாகனங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். மறுபடியும் வந்து டிஸ்பிளேல இந்த நம்பரை காண்பிக்கிறேன். ஸோ வந்து நீங்களும் இன்றைக்கே வந்துட்டு இந்த வாகனங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். டிஸ்பிளேல இருக்கிற எந்த ஒரு நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அப்படி ஒரு பயனுள்ள வீடியோ இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய்.